Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, தூக்கத்தில் எச்சில் வடிக்கும் பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் வந்து தூக்கத்தில் வந்து எச்சில் வடிக்கிறாங்க, அதுக்குடைய காரணங்கள் என்ன, அதில் பின் விளைவுகள் என்ன ஏற்படும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இது போல வீடியோக்களை நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயே பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் நம்முடைய சேனல் இருக்குது. ஸோ அதோடைய லிங்கை நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆரோக்கியமாக வாழ்க அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதுலேயும் நம்மளுடைய Arivukan யூடியூப் சேனல் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் அதுலேயும் பார்க்க முடியும். ஃபேஸ்புக்லேயும் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க, நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இரவு தூங்கி காலையில் எழுந்து பார்க்கும்போது தலையணை ஈரமாகவும் ஆங்காங்கவே வெள்ளைக்கரை படிந்தும் இருக்கும். இந்த அனுபவம் நம்மில் பலருக்கும் ஏற்பட்டிருக்கும். இது தூக்கத்தின் போது வாயிலிருந்து எச்சில் வழிவதால் ஏற்படுகிறது. சிலருக்கு பயணத்தின் போது உறங்கிய நிலையில் எச்சில் வடிக்கும் பழக்கம் இருக்கும். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை பலருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். தூக்கத்தில் எச்சில் வடிப்பதால் உறவினர்கள், நண்பர்களின் கேலி கிண்டலுக்கும் ஆளாகியிருப்போம். ஆனால் தூக்கத்தில் எச்சில் வடிப்பதை எளிதாக கடந்து செல்லக்கூடாது என்கிறார்கள் மருத்துவர்கள். பொதுவாக மனித உடலில் உமிழ்நீர் சுரப்பியால் ஒரு நாளைக்கு 1 முதல் 2 லிட்டர் எச்சில் சுரக்குமாம். தூங்கும் சமயங்களில் நமக்கு தெரியாமலே வெறுவரும் இந்த எச்சில் தான் ஜொல் வடிப்பது என்று ஆங்கிலத்தில் ட்ரூலிங் என்று சொல்கிறோம். தூக்கத்தில் வாய் திறந்திருப்பதே எச்சில் வழிவதற்கு முக்கிய காரணம். எச்சில் வடிதல் என்பது அளவாக இருக்கும் பொழுது எந்த சிகிச்சையும் தேவையில்லை. ஆனால் அளவுக்கு அதிகமாக ஏற்படும் நிலையில் நமக்கு சிகிச்சைகள் அவசியம். தூக்கத்தில் எச்சில் வடிப்பதற்கான காரணங்களை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்பர் 1, சிறிய குழந்தைகள் எச்சில் வடிப்பது பொதுவானது. குழந்தைகளால் முகத்தசைகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியாதால் பகல் மற்றும் இரவு நேரங்களில் கூட எச்சில் வடித்து கொண்டே இருப்பார்கள். 2 வயதுக்கு மேல் இது குறைய தொடங்கிவிடும். இரண்டாவது, தூங்கும் நிலை. முதுகை தரையில் நேராக வைத்து தூங்கும் பொழுது எச்சிலை சுலபமாக விழுங்கிவிடலாம். அதுவே பக்கவாட்டில் திரும்பி படுக்கும் பொழுது எச்சில் வாயின் ஒரு பக்கம் சேர்ந்து விடுவதால் தூக்கத்தில் எச்சில் வழிகிறது. மூன்றாவது, மன அழுத்தம். மன அழுத்தத்தால் ஏற்படும் பக்க விளைவுகளின் அதிகமாக உமிழ்நீர் சுரப்பது ஒன்று. நான்காவது, அஜீரணம். அஜீரண பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு உமிழ் சுரப்பி அதிகமாக உமிழ்நீரை சுரக்க செய்கிறது. அதிகமாக உமிழ்நீர் சுரப்பதால் தூக்கத்தில் எச்சிலை விழுங்க முடியாத நிலை ஏற்படுகிறது. 5, ஒவ்வாமைகள் மற்றும் சளி. ஒவ்வாமை மற்றும் சளி பிரச்சனைகளால் ஏற்படும் இந்த மூக்கடைப்பால் தூக்கத்தில் எச்சில் வழியக்கூடும். மூக்கடைப்பு ஏற்பட்டவர்கள் பொதுவாக வாயால் மூச்சு விடுவார்கள். வாயால் மூச்சு விடும்போது அதிகமான உமிழ்நீர் சுரக்கும் என்பதால் தூக்கத்தில் எச்சில் வழியும். ஆறாவது, தொண்டை பிரச்சனைகள். தொண்டை வலி மற்றும் தொண்டை எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது எச்சிலை விழுங்குவதில் சிரமம் ஏற்படும். அந்த சமயத்தில் உடல் எச்சிலை வாய் வழியாக வெளியேற்றிவிடும். ஏழாவது, மருந்துகள். தூக்கத்திற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது உமிழ்நீர் அதிகமாக சுரக்கும். அது மட்டுமல்லாமல் தூக்கத்துக்கான மருந்துகளை எடுத்துக்கொள்வதால் தன்னை மறந்து ஆழ்ந்த நிலையில் தூங்குவதால் எச்சிலும் வலியக்கூடும். எட்டாவது, நரம்பியல் பிரச்சனை. தூக்கத்தில் எச்சில் வடிப்பதற்கான முக்கிய காரணங்களில் நரம்பியல் கோளாறுகளும் ஒன்று. பக்கவாதம், கட்டிகள், பெருமூளைவாதம் போன்ற நரம்பியல் நோய்களுக்கால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் தூக்கத்தில் அதிகமான எச்சில் வடிப்ப வாய்ப்பு உண்டு.
நெக்ஸ்ட் நம்ம இதற்கான தீர்வு என்ன? தூங்கும்போது முதுகை தரையில் வைத்து நேராக படுத்து உறங்க கற்றுக்கொள்ள வேண்டும். நேராக தூங்கும்போது உடல் இயற்கையாகவே எச்சிலை சுலபமாக விழுங்கிவிடும். தூக்கத்தில் எச்சில் வடிப்பவர்கள் ஒரு புறமாக சாய்ந்து தூங்காமல் நேராக படுத்து தூங்க பழகிக் கொள்வது நல்லது. தூக்கத்தின் போது வாயை மூடிய நிலையில் வைக்கவும். எச்சிலை விழுங்கவும் உதவும் இது போன்ற ட்ரோல் டிவைஸை நீங்கள் பயன்படுத்தி தூக்கத்தில் எச்சில் வடிப்பதை கட்டுக்குள் கொண்டு வரலாம். இந்த டிவைஸை மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரிலே மட்டுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உமிழ்நீர் சுரப்பது கட்டுக்குள் வராத போது இது இறுதியாக அறுவை சிகிச்சை செய்யப்படும். அறுவை சிகிச்சையின் மூலம் உமிழ்நீர் சுரப்பிகள் மாற்றி அமைக்கப்படும் அல்லது நீக்கப்படும். எப்போதாவது தூக்கத்தில் எச்சில் வடிப்பவர்களுக்கு எந்த சிகிச்சையும் பெரும்பாலும் தேவையில்லை. தொடர்ந்து அதிகமாக எச்சில் வடிப்பவராக இருந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது என்கிறார்கள் டாக்டர். இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான விஷயத்தெல்லாம் நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.